வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் pakistan பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 2021ஆம் ஆண்டு india மற்றும் pakistan இரு அரசுகளும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. எல்லை பகுதிகள்னு சொல்லக்கூடிய லைன் ஆஃப் கண்ட்ரோல், இந்த இடங்கள்ல கம்ப்ளீட்டாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம், ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டை கொண்டு வரோம். இதற்கு முன்னாடியும் இருந்துச்சு, அது நிறைய முறை மீறப்பட்டுச்சு, அதன் பிறகு மீண்டும் ஒரு முறை வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். 2021லேருந்து இப்போ சமீப காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எல்லையில் பதட்டம் எதுவுமே இல்லை. இன்ஃபில்ட்ரேஷன், தீவிரவாதிகள் ஊடுருவுறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் நேரடியாக இந்தியா pakistan இராணுவம் மோதிக்கொள்ளவில்லை ஒரு சில இடங்களை தவிர. இப்போ பூஞ்ச் மாவட்டம் கிருஷ்ணகாட்டின்னு சொல்லக்கூடிய கேஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல pakistan தேவையில்லாமல் ஒரு அட்வென்ச்சரை பண்ணாங்க. முதல்ல pakistan என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். எல்லை பகுதிகளில் எல்ஓசி, இந்த பகுதிகளில் நான் 2004 பணிபுரிந்ததுனால உங்களுக்கு நேரடி அனுபவத்தை நான் சொல்கிறேன். எல்லை பகுதி எல்ஓசி அப்படின்றது லைன் ஆஃப் கண்ட்ரோல். அந்த இடத்துல யார் எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடம் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்றது தான் அதோடைய பொருள். நம்மளுடைய கிளைம், நம்மளுடைய பகுதிகள் கணிசமான அளவு, அதாவது 3ல் 1 பகுதி pakistan ஆக்கிரமிப்பில் இருந்தாலும் இந்த இடத்தோடைய பவுண்டரி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு லைன், ஒரு இமேஜினரி லைன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்க அந்த லைனுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு 500 மீட்டர் தள்ளி இரண்டு நாட்டு இராணுவங்களும் இருக்கும். நாங்கள் அந்த ஒரு நம்மளுடைய போஸ்ட் இருக்கும், அவங்களுடைய போஸ்ட் இருக்கும், நடுவில் இந்த காலியான பகுதிகள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஊடுருவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய இராணுவம் நம்ம கன்னி வெடியை புதைச்சி வைப்பாங்க, கணிசமான அளவுக்கு கன்னி வெடியை புதைச்சி வைப்போம். அதே மாதிரி அவங்களும் புதைச்சி வைப்பாங்க. எப்பப்பெல்லாம் தீவிரவாதிகள் ஊடுருவணுமோ அந்த கன்னி வெடி எங்கே போச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மேப் ஒன்று இருக்குது. அந்த மேப்பை கையில் கொடுத்து இந்த கன்னி வெடி இல்லாமல் ஒரு ரூட் எடுத்து அதுக்கப்புறம் இவங்க உள்ளே வருவாங்க. ஸோ நேற்று இந்த மாதிரியான ஒரு அட்டன் பண்ணும்போது நம்ம சைடில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கன்னி வெடி வெடிக்குது. இந்த கன்னி வெடி வெடித்த பிறகு இந்திய ராணுவம் அலர்ட் ஆகுறாங்க. உடனடியாக pakistan ராணுவம் கிம்பர்கலி, இந்த கிருஷ்ணகாட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்தியாவுடைய படைப்பிரிவு, அவங்க மேலே தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. pakistan எப்பவுமே இந்த வேலையை பண்ணும்போது ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட, 1 to 1.5 kilometre distance இருக்கிறதுனால பெரிய ஒரு ஆயுதமான ஹெவி மிஷின் கன் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணும் பொழுது நான் இருந்த காலகட்டங்களில் சீஸ்ஃபயர் வயலேட் ஆகும் பொழுது உடனடியாக நாங்கள் எங்கள் தலைமையகத்துக்கு தகவல் கொடுத்து பிறகு அவங்க சொல்லுவாங்க இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. பல முறை இந்த மாதிரியான பிரச்சனைகள் நான் எல்லையில் இருக்கும்போது நடந்திருக்கு. இப்போ இந்த பகுதிகளில் இப்போ புதுசாக இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவத்துக்கு இப்போ கம்ப்ளீட்டாக டீசென்ட்ரலைஸ்டான கண்ட்ரோல் கொடுக்கப்படுது. அந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கேப்டன் மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரியோ இல்லை ஒரு ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸரோ நேரடியாக ஆக்ஷன் எடுக்க முடியும். அந்த ஆக்ஷனை தான் இந்தியா எடுத்திருக்காங்க. இவங்க மேலே அந்த உள்ள வந்தக்கூடிய இன்ஃபில்ட்ரேட் ஆகக்கூடிய இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவங்க மேலேயும் கூட துணைக்கு இருந்த pakistan ராணுவத்து மேலேயும் கடுமையான துப்பாக்கி சூட இந்தியா நடத்தியிருக்கு. நொக்கு நொக்கு நொக்கிச்சு நொக்கியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 ஊடுருவிய தீவிரவாதிகள் அந்த இடத்துல ஸ்பாட்லேயே கொல்லப்பட்டிருக்காங்க. 2 பாகிஸ்தானிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அந்த வீடியோஸை நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காம பாருங்க. கிட்டத்தட்ட அவங்க கையை தூக்கிட்டு அந்த உடம்புகளை அங்கே இருக்கக்கூடிய பிரேதங்களை தூக்கிட்டு ஓடக்கூடிய சூழ்நிலையை வந்து பார்க்குறோம். இப்போ இந்த ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்க, நம்ம ஸ்ட்ராட்டஜி படி அவங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 குண்டை நம்ம மேலே சுடுறாங்க அப்படின்னா நாம பதிலுக்கு ஒரு 10 குண்டை சுடுவோம். இப்போ அது 10ன்றது 100 ஆயிருக்கு. நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பாகிஸ்தானிய இராணுவத்துக்கு கடுமையான வகையில் கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு இடைப்பட்ட ஒரு 5 மாத காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட் டீம் சொல்லக்கூடிய பார்டர் ஆக்ஷன் டீம், அந்த பார்டர் ஆக்ஷன் டீம் அடிக்கடி இந்திய நம்ம பகுதியில் ஊடுருவுறது, நம்மளோட வீரர்களை கொல்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, அப்புறம் வந்து இந்த ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகளை வச்சு குறிப்பார்த்து சுடுறது போன்ற பல அட்வென்ச்சர்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 பாகிஸ்தானுடைய போஸ்ட் கம்ப்ளீட்டாக முற்றிலுமே அழிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கான பதிலடியை இந்திய ராணுவம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான பதிலடியை கொடுக்கறதுக்கு பிஎஸ்எஃப்க்கும் வந்து உத்தரவு போயிருக்கு. ஸோ இந்திய இராணுவத்தை நீங்கள் அவங்கள ஃப்ரீயாக வேலை செய்ய விட்டீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் தான் இது. அதன் பிறகு இவங்களுடைய ஹெலிகாப்டர்கள் பறக்க ஆரம்பிச்சது, அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். அப்புறம் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த 2 வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, இந்தியா ஒரு அத்துமீறி எங்களை வந்து சுற்றுச்சு, இது வந்து ஐநா சபை வந்து தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டாள்கள் சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமில் பதிவு போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. இதே பதிவுகளை நம்ம வந்து இவங்களோட டிக்டாக்லையும் பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பிப்ரவரி 2021 சீஸ்ஃபயர் படி இந்த மாதிரியான அப்ரேஷன்ஸ் வந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது டிஜிஎம்ஓன்னு சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஜெனரல் military ஆப்ரேஷன்ஸ் இவங்க 2 பேருக்கும் ஹாட்லைன் இருக்கு, டெல்லியிலையும் ராவல்பிண்டிலையும். அவங்க தான் நேரடியாக பேசிக்குவாங்க. இந்த முறை அந்த மாதிரியான ஒரு காலம் போல அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயத்தில் LET அமைப்பை சேர்ந்த ஹஃபீஸ் சயீதோடைய வலதுகரம் அப்துல் ரஹ்மான் அப்படின்ற ஒருத்தன், இவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடிக்கு ஃபண்ட் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறதுல ஒரு மிகப்பெரிய வேலையை செய்கிறவன். அவன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 31ஆம் தேதி ஈத் அன்னைக்கு அவனோட ஆஃபீஸில் மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்படக்கூடிய சூழ்நிலையும் பார்க்குறோம். கட்டுவால ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் நடந்துச்சு. இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேஷன் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேலியை கட் பண்ணி உள்ள வர்றது, இல்லை வேலியை டேமேஜ் பண்ணி உள்ள வர்றது. நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்கறது அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, கள சூழ்நிலை 736 கிலோமீட்டர் வேலி மலைப்பகுதிகளில் எல்லா இடத்துலையுமே உங்களால் 100% பண்ணவே முடியாது. எந்த வேலியை போட்டாலும் எந்த தடுப்பு போட்டாலும் அதை தாண்டுவதற்கும் மனிதனுக்கு அந்த திறமை இருக்குன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. இது ஒரு மேஜர் டிட்டரன்ட். ஒரு 1000 பேர் ஒரு காலத்தில் வந்த இடத்துல இப்போ அந்த 1000 பேருன்றது குறைஞ்சு ஒரு 50 பேர் ஆயிருக்கு. இதை ஜீரோவாக ஆக்க முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இஸ்ரேலாலையும் பண்ண முடியல, அமெரிக்காவாலையும் பண்ண முடியல, இந்தியாவாலையும் பண்ண முடியல, யாராலையுமே பண்ண முடியாது. இது நிதர்சனமான உண்மை. பட் இவங்களுடைய டெக்னிக்ஸ் என்னன்றதை பார்த்துட்டு அதை முறியடிக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்து அதற்குண்டான பயிற்சிகள் வந்து இந்திய ராணுவத்துக்கு கொடுக்கப்படும். அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் அதிகாரிகளுக்கு வந்து கொடுக்கப்படும். இப்போ சமீபமாக நம்ம பேசக்கூடிய போது சம்மந்தப்பட்டவர்கள் பேசும்போது ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா டனல் இது பண்ணி வர்றது. இப்போ அந்த டனலுக்கு நீங்கள் பண்ணோம் அப்படின்னா அதில் மனித உழைப்பு தேவை. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைனால இருந்து சிறு லெவலான டனலிங் மிஷின், இதை நீங்கள் கொஞ்சம் பேட்டரி ஆப்ரேட்டடாக கூட இயக்கலாம். நம்ம அந்த போர்வெல் ஆகர் மிஷின் போடுறோம் பார்த்தீங்களா, நம்ம தோட்டத்தில் குழி எடுக்கிறதுக்கு ஆகர் மிஷின் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஆகர் மிஷின்ஸை யூஸ் பண்ணி எல்லையை கடந்து இன்டர்நேஷ்னல் பார்டரில் ஹீரா நகர், கட்டுவா அந்த பகுதிகளில், அது சமவெளி பகுதிகள், அதே மாதிரி ஆற்று படுகைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. ரெண்டாவது அண்டர் குரோத் அதிகமாக இருக்கும். உங்களால் பிஎஸ்எஃப்ஆல் கம்ப்ளீட்டாக அதை சீல் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. நம்ம யூஜிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அண்டர் கிரவுண்ட் சென்சர்ஸ் அங்கங்கே போட்டு வச்சிருக்கோம். பட் அதையும் மீறி இவங்க வந்து டனலிங்கை உள்ளே கொண்டு போய் அந்த டனல் போட்ட பிறகு அது மண் சரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பைப்பு, பிவிசி பைப் மாதிரி ஒரு சீலிங் மாதிரி அமைச்சு அது சரியாமல் இருக்கிறதுக்கும், ப்ளஸ் அந்த அண்டர் கிரவுண்ட் சென்சர் உங்களை வந்து கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு பைப் மாதிரி போட்டு ஒரு 20 அடிக்கு அந்த டனலை போர் பண்ணி இந்த பக்கம் வரக்கூடிய சவால் பட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக இஸ்ரேலோடைய அந்த ஃபென்சிங்கை ஊடுருவி ஹமாஸ் பண்ணது. இதே மாதிரி தான் மெக்சிகோ பார்டர்லையும் அமெரிக்காக்குள்ள வளர நுழையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு இஸ்ரேல் இதற்கான பதில் நடவடிக்கை எடுத்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் மாதிரியான ஒரு மெட்டீரியல், லிக்விட் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் உள்ளே ஊற்றி விட்டீங்கன்னா அது போய் அந்த கம்ப்ளீட்டாக அடைச்சிக்கும். ஸோ அடைச்சிக்கிட்டாங்கன்னா உள்ளே இருக்கவங்க மூச்சு திணறி செத்து போவாங்க. எப்படி ஒரு எலி வலையில நீங்கள் போட்டு மூடி விட்டீங்கன்னா அந்த எலி உள்ளே மாட்டிக்குமோ அந்த மாதிரியான ஒரு இதாக தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஒரு டாக்டிக்கல் மெத்தடை இந்திய ராணுவம் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்றதான் நம்மளுடைய இது. கண்டிப்பாக நம்ம இதில் எக்ஸ்பர்ட் அப்படின்றதோட அவங்க உள்ள நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே திறமையானவர்கள், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். பட் இன்னைக்கு அவங்க உள்ள வரக்கூடிய அந்த இது வந்து மாறி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நீங்க ஒரு 5 பேரை உள்ள கொண்டு வந்து அந்த 5 முட்டாள்களும் கொல்லப்பட்ட பிறகு, 2 உங்க வீரர்கள் இறந்த பிறகு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சத்தமே கிடையாது. இதனாலதான் இந்த நாடு ஒரு கேடுகெட்ட நாடுன்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். உங்க வீரர்களை உங்களுடைய இராணுவ தலைமையுடைய உத்தரவின் பேர்ல தான் அந்த வீரர்கள் செயல்படுறாங்க. அந்த வீரர்கள் உங்களுடைய எதிரி நாடான இந்தியாவால் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு பேசிக் கர்டசி, அந்த வீரர்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கணும், அந்த வீரர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியா காலம், அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அங்கே ராணுவ வீரர்களே அந்த ஃபோட்டோ எடுத்து பகிர்ந்திருக்காங்க. சோஷியல் மீடியா முழுக்க இருக்கு. எப்படி நீங்கள் உண்மையை மறைக்க முடியும்? நாங்கள் வீரமான ஆர்வம், நாங்கள் நம்பர் ஒன் ஆர்வம், நம்பர் ஒன் ஆர்வம்னு ஒழுங்கு முழுக்க நீங்கள் பீத்திக்கிட்டு இருந்தாலும் இந்த இடத்துல உங்களுடைய இது என்ன அப்படின்றது pakistan மக்களுக்குமே தெரியும். இறந்த அந்த வீரர்களுக்கு நம்மளுடைய அஞ்சலிகள். ஏன்னா அது அது ஒரு வீரன் அந்த நாட்டுக்காக அந்த வீரன் சண்டை போறான், அவனை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் இந்த அட்வென்ச்சர் இப்போ இவங்க ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலி பள்ளத்தாக்கு பகுதிகளில் காஷ்மீரில் ஊடுருவி அங்கே பண்றது அப்படின்றது இவங்களால இயல முடியாத காரியமாக போயிருச்சு. ஸோ இப்போ ஓரளவுக்கு நம்ம ஃபோர்ஸை வந்து கம்மி பண்ணி வச்சிருக்கோம் பூஞ்ச், ரஜோரி போன்ற இடங்கள்ல. மீண்டும் இந்த இடத்துல ஒரு இதை கொண்டு வரணும் அப்படின்றதான் இது. ஏன்னா நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா india சத்தமே இல்லாம ஒரு மாதம் முன்னாடி ஒரு வேலையை செஞ்சாங்க. அது எப்படியோ நம்ம டாபிக் அதை வந்து பேசியிருக்க வேண்டியது மிஸ் ஆயிருச்சு. அது என்னன்னா, சீனாவுக்கு எதிராக புதுசாக ஒரு படைப்பிரிவை india உருவாக்கியிருக்கு. ஒரு டிவிஷன் லெவல் ஃபோர்ஸ், கிட்டத்தட்ட 25,000க்கும் அதிகமான படைப்பிரிவை புதுசாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ சீனாக்கு நம்மளோட எல்லையில அந்த டிப்ளாய்மெண்ட் அதிகமாக சீனாவோடைய அந்த டாக்டிக்கல் அட்வான்டேஜ் வந்து கம்மியாயிட்டே போகும். அப்போ அதை கம்மி பண்ணணும் அப்படின்னா இந்த கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த தீவிரவாதிகளை ஊடுருவ விட்டு இங்கே மீண்டும் பிரச்சனை கிளப்புனா india அந்த ஃபோர்ஸை ரீஅட்ஜஸ்ட் பண்ணி திரும்பவும் பூஞ்ச், ரஜோரி, டோடா போன்ற மாவட்டங்களுக்கு கொண்டு வரும், கட்டுவா போன்ற மாவட்டங்களுக்கு கொண்டு வரும். கட்டுவா ஹீராநகர்ல பார்த்தீங்கன்னா ராணுவம் கன்வென்ஷனல் ரோல்ல தான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு எல்லைக்கு பிறகு பிஎஸ்எஃப்க்கு பிறகு ராணுவம் இருக்காங்க. அவங்க இருக்கிறது கன்வென்ஷனல் யுத்தத்துக்காக, போருக்காக. இப்போ அவங்கள மீண்டும் நீங்க கமிட் பண்ண வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சைனா மேல இருக்க india கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படின்றது கம்மியாகும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்காக தான் சம்மந்தமே இல்லாம மார்ச் மாசம் இந்த வேலையில இவங்க பண்றாங்க. இதுக்கப்புறம் இவங்க எப்ப திரும்ப வருவாங்கன்னா ஜூன் மாசம். ஏன்னா ஜூன் மாசத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய மக்காச்சோளம் நல்லா உயரமா வளர்ந்து பார்த்தீங்கன்னா 8 அடி 10 அடிக்கு அந்த கருது வந்து இருக்கும். உங்களால கண்டே பிடிக்க முடியாது. 10 அடி 5 அடியில யார் முன்னாடி நின்னாலும் உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த சீசன்ல மீண்டும் ஊடுருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பனி பெய்யறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஊடுருவாங்க. இந்த 3 சீசன் தான். ஸோ இந்த முதல் சீசன்ல செருப்படி கொடுத்துருக்காங்க இந்திய ராணுவம். அந்த ஃபயரிங்கோட இன்டென்சிட்டி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வீரியமான ஒரு தாக்குதல். இதுல உயர் அதிகாரிகள் பெரிய லெவல்லாம் எங்க எந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோலுமே கிடையாது. களத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், களத்தில் இருக்கக்கூடிய இராணுவ தலைமை, அங்க இருக்கக்கூடிய மேஜர்ஸ், கேப்டன்ஸ் அவங்க டிசைட் பண்ணி இவங்க நொக்கு நொக்கு நொக்கியிருக்காங்க. இனி ஒரு முறை இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற பட்சத்துல சிறு ரக மிசைல்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏடிஜிஎம்ஸ் ராக்கெட் லான்ச்சஸ்லாம் வச்சுருப்போம், உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஆயுதங்களையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற போது இனி pakistan இராணுவத்துக்கு இந்த அட்வென்ச்சர் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த நிகழ்வு இவங்க பண்ணும் பொழுது நம்மளுடைய இன்னொரு நட்பு நாடான ஆப்கானிஸ்தான்ட்ட சொல்லி அந்த பக்கமும் இவங்க மேலே இதே ப்ரெஷர் அங்கே கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு சைடு அடிக்கிற அடியில் இனி pakistan ராணுவம் முன்னுக்கவே வரக்கூடாத அளவுக்கு, எல்லை பக்கமே எட்டி பார்க்கக்கூடாத அளவுக்கு செய்யணும். அதில் பல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. இதை இப்போ இவங்க எப்படி உலகத்தில் காமிக்கிறாங்கன்னா, pakistan பாருங்க எங்களுக்கு வந்து அமெரிக்கா உதவி கொடுக்கறது நிறுத்திருச்சு, india எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுக்குது, சம்மந்தமே இல்லாமல் அமைதி ஒப்பந்தம் இருக்கும்போது எங்கள் ரெண்டு வீரர்களை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை நிலவரம் இதுதான். இதுக்கான கம்ப்ளீட் வீடியோஸ், நீங்கள் மீடியாவில் பார்க்காத வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.